எதற்காக இத்தனை அவமானங்கள்? செல்லும் இடமெல்லாம் தோல்வி என்று கூனி குறுகி நிற்கின்றாயா? காளி நான் கண் திறந்து பார்த்து விட்டேன். கடல் என பெருகி வந்த துன்பமும் இனி காணாமல் போய்விடும். கவலையை விடு என் மகனே. இன்றோடு உனை பிடித்த பீடைகள் விலகுகின்றது. உன் தர்த்திரங்கள் தவிடு பொடியாக்கப்படுகின்றது. கவலை களைகிறது, கஷ்டங்கள் முடிகிறது. உன் வாழ்வின் எல்லா கட்டுக்களையும் அறுத்து எறிந்து விட்டேன். எழுந்து வா என் மகனே, எழுந்து வா என் மகளே. இது நீ முன்னேறும் நேரமப்பா. இந்த குலசை முத்தாரம்மன் திருவருளால் இன்று முதல் நீ மகிழ்ச்சியாய் வாழப் போகின்றாய். உன் வாழ்க்கை நிம்மதியாய் இருக்கப் போகின்றது. நீ நினைத்த நல்ல காரியங்கள் அனைத்தும் நடக்கப் போகின்றது. நீ தொழில் செய்கின்ற இடத்தில் உள்ள பிரச்சனைகளை எல்லாம் பார்த்தேன். ஆங்கார ரூபம் கொண்டு அவை அனைத்தையும் அடித்து நொறுக்கி விட்டேன் அப்பா. இனி உன் தொழிலானது துலங்கும். உன் அலுவலகத்திலும் நீ சென்று வருகின்ற அனைத்து இடத்திலும் அன்னை முத்தாரி வந்து இருப்பேனப்பா. மழை பொழிவு நன்றாக இருக்கும். விவசாயம் செழிக்கும். எல்லோரையும் காத்து நிற்பேன். கலங்க வேண்டாம். உங்கள் வீட்டில் செல்வம்.